இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புகழ்பெற்ற பாடலான எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள் என்ற பாடலை எழுதியவர் ஜான்சன் ஓட்மன் ஆவார்.
Ennipar nee petra bhakiyangal, கர்த்தர் செய்த நன்மைகள் யாவோ, ஆசீர்வாதம் எண்ணு ஒவ்வொன்றா, கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும்.
இப்பாடலை ஆண்கள் பாடுவார்கள், சிறுவர் விசிலடிப்பார்கள், பெண்கள் தங்கள் பிள்ளைகளை தூங்க வைக்கும் தாலாட்டு பாடலாக பாடுவார்கள் என லண்டன் டெய்லி என்ற செய்தித்தாள் ஜிப்சி ஸ்மித்தின் கூட்டத்தில் இப்பாடலுக்கு கிடைத்த அறிமுகத்தை அப்படியே வெளியிட்டிருந்தது. ஆரம்ப நாட்களில் சிறுவருக்கென்று எழுதப்பட்ட இப்பாடலை இன்று அனைத்து வயது மக்களும் விரும்பி பாடுகிறார்கள். எனவே நமது பாடல் புத்தகங்களில் பிரபலமான பாடலாக இது விளங்குகிறது. இப்பாடலை எழுதிய போதகர் ஜான்சன் ஓட்மர் ஜீனியர் ஆவார். இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் நியூ ஜெர்சியிலுள்ள மெட்போர்ட்டுக்கு அருகில் பிறந்தார். பாடல் வரம் பெற்ற இவரது தந்தையின் மூலம் பல திருச்சபை பாடல்களை சிறு வயதிலேயே கற்றுக்கொண்டார். ஐயாயிரம் பாடல்களுக்கு மேல் இயற்றிய இவர் நியூ ஜெர்சியிலுள்ள பெரிய ஆயுள் காப்பு நிறுவனத்தின் பொறுப்பாளராக பணிபுரிந்து வந்தார். ஓட்மன் எழுதிய பாடல்கள் அனைத்திலும் இப்பாடலே சிறந்த பாடலாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இளைஞர் பாடல்கள் என்ற பாடல் புத்தகத்தில் இப்பாடல் வெளியாகி உலகமெங்கும் பாடப்படும் பாடலாக மாறிவிட்டது. பூமியின் இருண்ட இடங்களை ஒளிமயமாக்கும் சூரிய ஒளிக்கதிர்கள் போல இப்பாடல் விளங்குகிறது என்று எழுத்தாளர் ஒருவர் கூறினார். அமெரிக்காவில் எழுதப்பட்ட பாடல்களிலெல்லாம் இங்கிலாந்து தேசத்தில் சிறப்பான வரவேற்பு பெற்றது இப்பாடல்தான். பல இசை பள்ளிகளை நிறுவி நற்செய்தி கூட்டங்களில் பாடல் நேரங்களை முன்னின்று நடத்தி புகழ்பெற்ற ஊங்யா எக்ஸல் இப்பாடலுக்கு ராகம் அமைத்தார். இவர்தாமே இரண்டாயிரம் பாடல்களை எழுதி அவற்றிற்கு இசையமைத்து பாடல் புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பாடலின் ஒவ்வொரு வரிகளும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை ஒவ்வொன்றாய் நினைத்து அதற்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது என்பதை நினைப்பூட்டுகிறதாகவும் இருக்கிறது.
Ennipar nee petra bhakiyangal, கர்த்தர் செய்த நன்மைகள் யாவோ, ஆசீர்வாதம் எண்ணு ஒவ்வொன்றா, கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். துன்பம் உன்னை சூழ்ந்தலை கழித்தாலும் இன்பம் இழந்தேன் என்றெண்ணி சோர்ந்தாலோ, எண்ணிப்பார் நீ பெற்ற பேராசீர்வாதம், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும்.
இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொளியை கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.